தாராபுரத்தை அடுத்த குன்டடம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கண்ணாங்கோவில் ஊராட்சியில் சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்த குன்டடம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கண்ணாங்கோவில் ஊராட்சியில் கிராம ஊராட்சிக்கு உட்பட்ட ஊரக வீடுகள் பழுதுபார்த்தல் திட்டம், கலைஞரின் கனவு இல்ல திட்டத்திற்கு பயனாளிகள் தேர்வு செய்தல் தொடர்பாக சிறப்பு கிராம சபை கூட்டம் கண்ணாங்கோவில் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் தலைவர் பாலசுப்ரமணியம் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு கிராம சபை கூட்டம் குறித்து கண்ணாங்கோவில் பஞ்சாயத்து தலைவர் பாலசுப்ரமணியன் கூறுகையில், கண்ணாங்கோவில் ஊராட்சி சார்பாக கலைஞரின் கனவு இல்ல திட்டத்திற்கு பழைய வீடுகள் பழுது பார்த்தல் தொடர்பாக சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி பயனடைகின்ற வகையில் சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது.
பில்லு, அதாவது பேஸ்மெண்ட்டுக்கு ஒரு பில்லு, அப்புறம் ரெண்டு வேலை சொல்லுவாங்க.
வராதுட்டு எல்லாம் தகவல் சொல்லிருங்க.
ஆனால் வந்து நீங்கள் செய்யணும், கட்டி ஆகணும்.
ஆமாம், நீங்கள் வந்து வந்துருச்சு, நீ அவங்க கட்டி கொடுப்பாங்க பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு கொண்டாந்து கொடுத்துறாதீங்க.
ஆறு ஏஎஸ் போட்டுருவாங்க. அது
அவையெல்லாம் கட்டி கொடுக்க மாட்டாங்க, நாங்கள் கட்டிக்கணும் பணம் கொடுப்பாங்க. ஏஎஸ்ஐ வந்தால் சரி இல்லைங்களா? எலெக்ஷன் வந்துட்டா நீங்க முதல்ல எல்லாம் கேட்கறது புதுசாக கேட்குறாங்க.
என்ன குறைபாடு இருக்குதோ எல்லாம் கேட்டால் தான் ஆ தண்ணி வேணுமா எது வேணுங்கிறத கேட்டால் தான் அவங்க என்ன.
புதுசாக கேட்கறது எப்படின்னா ஒவ்வொருத்தரும் சிட்டார சாரு மேப்பு அங்கே போய் செக்ரட்டரியால தலைவராக காட்டுக்குள்ளே நின்று போட்டோ எடுத்து இப்படி இருந்தா தான் ஆர்டர் கொடுக்குங்கிறாங்க.
ஏன் கொடுப்பாங்கிறாங்க?
முன்ன ஏற்ற இல்லை, எழுதி கொடுக்குறது
அப்பவே நாலஞ்சு ஆவணத்தை கொடுத்துட்டு இருந்தாங்க. பதிமூணு ஆவணம் பக்காவா இருந்தா தான்.
அதனால லேட்டு.
அவங்க என்ன வேலை நிற்கக்கூடாது, இப்படி தரவாங்கிறாங்க. என்ன பண்ணுறாங்க? வேலை நிற்கக்கூடாது, எல்லா சைட்லையும் வேலை நடக்கூடாது இருக்கு.
இப்போ யார் இப்போ ரெக்கார்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இறந்த பேர்லேயும் இருக்கு கார்டெல்லாம்.
ஆ
அப்புறம் அவங்க கொண்டாந்து போட்டோ எடுத்து கொடுக்குது. இப்படித்தான் மாட்டிக்குது எல்லாம் நிறைய.
கிராம நடக்கிறனால தனியாக இருக்க வர
பழைய செவனா மனுஷன் இருக்குமா?
மனுஷன் நடக்கக்கூடாது. செங்கல் கடைசியில் ஆகக்கூடாது, மனுஷன் ஆகாது. அது இன்ஜினியர் வந்து போடும்.
கேட்டா போது பயமா பயப்பாத்தா அடிச்சிருவாங்க.
அது இல்லை, கேட்க
இல்லை, இன்ஜினியர் வந்து போடும்.
இல்ல இல்ல கேட்டுக்கலாம், அதனால தப்பு இல்ல.
ஒரு வாரம்
அவ்வளவுதானே போ. அப்புறம் வேற ஒண்ணும் தேவை. தண்ணி தவிர ரெண்டு நாளைக்கு விட்டு மோட்டர் வாங்கி ரிப்பேர் ஆகி சரி பண்ணிக்கலாம்.
ஆ, ஒண்ணு வேண்டாம். அடுத்த வாரம் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை கூட புடிச்சிட்டு போகணும்.
தொகுப்பீடு இந்த மாதிரி இருந்தால் சொல்லுங்க. அதாவது மராமத்து விட்டு போச்சுன்னா ஒரு லிஸ்ட் கேட்குறாங்க, அது வந்து வச்சுக்கலாம். புது.